வணக்கம்.
குரு
இது என்னோட முதல் ஸ்பீச். ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் பொறுத்துக்குங்க. எனக்கு வந்து இது வந்து ஒரு முக்கியமாக நான் என்ன பேசலாம்னு யோசிச்சுட்டே இருந்தேன். எல்லாரும் எல்லாரும் பேசிட்டாங்க. ஆனால் எனக்கு நன்றி சொல்கிறதுலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு குடும்பஸ்தன் அப்படிங்கிறதுல இடத்துல இருந்து என் குடும்பத்துக்கு இருந்து நான் நன்றியை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணதில் என் ட்ரீமை பர்சியூ பண்ண விட்ட எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு என்னோட ரொம்ப பெரிய நன்றி. அதுக்கப்புறம் என்னோடய ஒய்ஃப் ஜாஸ்மின் அவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. கரெக்டாக இந்த படம் ஆரம்பிக்கும் போது கன்சீவ் ஆனாங்க.
நான் ரூமுக்கு வந்துட்டு லாஸ்ட்
த்ரூ அவுட்டாக நான் கூடவே இல்லை, பயங்கர சப்போர்ட்டிவாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
மட்டும் கொஞ்சம்
என் தம்பி அவனுக்கு ரொம்ப நன்றி.
லாஸ்ட் எண்டில் ரைட் சைடில் ஒரு ஸ்லோப் பிளாக் கலர்
சின்ன வயசுலேருந்து அவன் காசு சேர்த்து வச்சு எனக்கு கொடுத்து என்னை ஷார்ட் ஃபிலிம் எடுக்க வச்சு அழகாக பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு இந்த சமயத்தில் நான் நிறைய சமயத்தில் இவங்க எல்லாத்துக்கும் ரிப்பீட்டடாக நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன்.
அந்த வீடு ஸ்லோப் மாதிரி மேலே ஏறும்.
அவனுக்கு ரொம்ப நன்றி. இந்த குடும்பத்திலிருந்து அடுத்த குடும்பத்துக்கு போகணுன்னா நக்கலைட்ஸ் என்னோட இன்னொரு ஃபேமிலி தான்.
பிளாக் கலர்.
அந்த ஃபேமிலியில் இப்போ இங்கே இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
தெரியல.
அவங்களோட பிரசன்னா அழகாக சொல்லிட்டாரு. அந்த மாதிரி நாங்கள் கிட்டத்தட்ட 2 வருஷம் 3 வருஷம் நானும் பிரசன்னாவும் இந்த ஸ்டோரியில் உட்காரும்போது அதை வந்து ஃபஸ்ட்டு ரெப்ரசன்டேட்டிவ்ஸாக இவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன்.
லொக்கேஷன் அனுப்புங்க ப்ரோ உங்களுக்கு. அதை ஒரு வாட்டி பாருங்க.
அதை நிர்வாகம் பார்த்துக்கிட்ட கிருஷ்ணாக்கும் மிதுனுக்கும் என்னுடைய ரொம்ப பெரிய நன்றி. அவங்க தான் வந்து எங்களுக்கு அந்த பீஸ் ஆஃப் மைண்ட் வந்து கொடுத்தாங்க. அது இல்லாட்டி நடந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அதில் இருக்கிற டேரக்டர்ஸ், அதில் இருக்க சினிமாட்டோகிராஃபர்ஸ், அதில் இருக்க ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ், அவங்க எல்லாத்துக்கும் நன்றி. கவிதாக்காவுக்கு ரொம்ப முக்கியமான நன்றி. அவங்க இல்லாட்டி நானும் பிரசன்னாவும் இந்த ஈக்குவேஷனில் இருக்கிறதே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வீட்லேயே தங்கியிருந்தேன். ஏன்னா என்னடா வீட்டை விட்டு வெளியே போடணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா வேற கதையாக இருந்திருக்கும். அங்கிருந்து திரும்ப வந்தோம்னா இப்போ குடும்பஸ்தன் படத்தில் எனக்கு இதுவும் ஒரு ஃபேமிலி மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்கும் என்னுடைய ஃபர்ஸ்ட் நன்றி ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாத்துக்கும் எனக்கு ரொம்ப பெரிய நன்றி. ஸ்டார்டிங் ஃப்ரம் விக்கி, அஸ்வின், மிதுன், கிருஷ்ணா, சரத், பென்னி, சரவணா, வேறு யாராவது விட்டுருந்தாடா, அபிஷேக், எங்கள் எல்லாத்துக்கும், லக்ஷ்மி, இவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய ரொம்ப பெரிய நன்றி. அப்புறம் சினிமோட்டோகிராஃபர் சுஜித்துக்கு வந்து என்னுடைய ரொம்ப பெரிய பாராட்டுகளும் நன்றியும். ஒன்றாவே டெபுட் ஆகிறோம். அவன் வந்து சும்மா நச்சுக்கி பண்ணும்போது 3வது வீடியோவில் வந்து ஜாயின் பண்ணான். அப்போ இருந்து இப்போ அப்படியே கூடயே வந்துட்டான். ரொம்ப சந்தோஷம். கண்ணை வந்து நான் அப்புறம் அவனுக்கு பெரிய பாராட்டுகளும் நன்றியும் நான் வந்து சொல்லணும். ஐ மீன் பிரசன்னா சொன்ன மாதிரி இவங்களை பற்றி நானே பேசுறது வந்து எங்களை பற்றி நாங்களே பேசிக்கிறது மாதிரி ஆயிரும். ஆனாலும் நான் சொன்னால் அவன் வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு வேலையிலிருந்து அதை விட்டுட்டு தன்னோட ட்ரீமை பர்சியூ பண்ணணும்னு வந்து எந்த கம்ப்ளைண்ட்ஸும் இல்லாமல் அதை வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தது. இதில் நான் பயங்கரமாக டார்ச்சர் பண்ணதில் ஒரு ஆள் வந்து கண்ணன் நினைக்கிறேன். கண்ணனுக்கு ரொம்ப பெரிய நன்றி. மீராக்கு ரொம்ப பெரிய நன்றி. அவங்க வந்து என்ன சொல்றது, ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு ரூம் போட்டு உட்காந்துட்டு இருந்த மாதிரி காஸ்டியூம் பண்ணுறதுக்கு ரூம் புக் பண்ணி காஸ்டியூம் பண்ணிடலான்ட்டு இருந்தாங்க. அந்த அது சரியாக பண்ணுறோம் தப்பாக பண்ணுறோங்கிறதெல்லாம் தாண்டி அவங்க அந்த சின்சியாரிட்டி எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. அவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. அப்புறம் இதில் நடித்த நடிகர்கள், நான் உங்களுக்கு வரேன், அதுக்கு முன்னாடி டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க. சுரேஷ் சார் ரொம்ப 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 பெரிய நன்றி சொல்லணும். அவர் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப சப்போர்ட்டிவாக கரெக்டாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. வின்சிக்கு வந்து நான் ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தேசிங் சார் சொன்ன மாதிரி இவர்கிட்ட கதையை ஓகே பண்ணி நான் மணி சார்கிட்ட டேட் வாங்கிடலாம் போல இருக்கு, இவர்கிட்ட வாங்குறது பிரச்சனையாக இருந்துச்சு. இதை பண்ணணும்னா இப்படி எல்லாம் சொல்லணும்னு கேட்டு என்கிட்ட பயங்கர சண்டை போட்டதுல கொஞ்சம் பேர் இருக்காங்க இந்த படத்துல. பிரசன்னா, மணி சார், அதுக்கப்புறம் இவர் இந்த மாதிரி தான் போஸ்டர் வேணும், இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு பயங்கர ஆர்கியூ பண்ணி ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப பெரிய நன்றி. அப்புறம் இங்கே இல்லை அவங்க, ஆனாலும் நான் முக்கியமாக நன்றி சொல்லணும். முக்கியமாக சவுண்டு இது பண்ணி கொடுத்த ராஜன் அவர் வந்து ரொம்ப நன்றி சார். டப்பிங் இன்ஜினியர் மணி சார் தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். அவர் வந்து அவ்வளோ சின்சியரான ஒரு டப்பிங் இன்ஜினியர். எனக்கு அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப பிடிச்சது. அண்டு ரூபன் சாருக்கு என்னுடைய ரொம்ப பெரிய நன்றி. இந்த படத்தோட சவுண்ட் டிசைனில் இவ்வளவு சூப்பராக வேலை பார்த்து கொடுத்துருக்காரு. ஏன்னா